மூத்த குடிமக்களுக்கு வங்கி சலுகை பற்றி மூன்று புதிய தகவல். இந்தியாவில் பல்வேறு சேமிப்பு திட்டங்கள் உள்ள நிலையில் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கான சிறப்பு வட்டி விகிதங்களை கொண்ட சீனியர் சிட்டிசன் பிக்சட் டெபாசிட்ஸ் திட்டம் டெர்ம் திட்டமாக இருக்கிறது. இதில் அறுபது வயதிற்கு குறைவான பொது மக்களுக்கு வழங்கப்படும் வட்டியை விட பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் கூடுதல் வட்டி கிடைக்கிறது. மேலும் முதியோர்களுக்கு இந்த திட்டத்தில் பல சலுகைகளும் கிடைக்கிறது. மூத்த குடிமக்களுக்கு பிக்சட் டெபாசிட் திட்டம் அதிக வட்டி கிடைக்கும் வங்கிகள் குறித்து பார்க்கலாம். யூனிட்டி ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் கடந்த பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாம் தேதி வட்டி விகிதங்களை திருத்தியது. அதன்படி ஆயிரத்து ஒன்று நாட்கள் கொண்ட பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கு ஒன்பது புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் வரை வட்டி கிடைக்கிறது. அதேபோல ஆறு மாதங்களுக்கு மேல் இருநூற்று ஒன்று நாட்கள் கொண்ட மூத்த குடிமக்களுக்கான பிக்சட் டெபாசிட் திட்டத்தில் ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வட்டி வழங்குகிறது. பஞ்சாப் சிந்து வங்கி கடந்த பிப்ரவரி ஒன்று ஆம் தேதி வட்டி விகிதங்களை நிறுத்தியது. இதில் நாற்பத்தி நான்கு நான்கு நாட்கள் கொண்ட சீனியர் சிட்டிசன் பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கு எட்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவீதம் வட்டி வழங்கப்படுகிறது. கரூர் வைஸ்யா வங்கியில் பிக்சட் டெபாசிட் கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி திருத்தப்பட்டது. இதில் நாநூற்று நாற்பத்தி நான்கு நாள் கொண்ட பிக்சட் டெபாசிட்களுக்கு எட்டு சதவீதம் வட்டி வழங்கப்படுகிறது. பஞ்சாப் நேஷனல் வங்கி பிப்ரவரி ஒன்று ஆம் தேதி வட்டி விகிதங்களை திருத்தியது. இதில் நானூறு நாட்கள் கொண்ட பிக்சட் டெபாசிட்களுக்கு அதிகபட்சமாக ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் வட்டி வழங்கப்படுகிறது.